நம்மள நிறைய பேர் வந்து எம்ப்ளாயிஸாகவும் ஒர்க்கர்ஸாகவும் இருந்துகிட்ருப்போம். நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களையும் வேலை பார்த்துட்டு வருவோம். ஆனால் நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து அவங்களோட எம்ப்ளாயிஸை வந்து சரியான முறையில் பராமரிக்கிறது இல்லை. அதில் ஒரு ரீசன்ட் டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, 60 to 70% start up business, அதாவது ஆரம்ப கட்ட தொழில் முனைவோர் வந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க. அது எதனால் அப்படின்னா நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the காரணம் தான் இந்த எம்ப்ளாயிஸ் ஒர்க்கர்ஸ் சரியான முறையில் நடத்துறதில்ல. ஏன் நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து மோர் தென் 12 ஹவர்ஸ் இல்லை வந்து 15 மணி நேரம் இல்லை 16 மணி நேரம், ஏன் 18 மணி நேரம் கூட வந்து ஒரு கம்பெனிக்காக உழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து எஃபர்ட் அண்ட் உழைப்பு வந்து ஒரு நிறுவனத்துக்காக பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான ஊதியமோ கிரெடிட்ஸோ வந்து அந்த எம்ப்ளாயிஸ்க்கு வந்து போகிறதில்ல. ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய நிறுவனம் பிராண்டாக இருந்தாலும் சரி, எம்ப்ளாயிஸ் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எம்ப்ளாயிஸும் ஒர்க்கர்ஸும் வந்து சரியான முறையில் பராமரிக்கலைன்னா அந்த கம்பெனினாலும் சரி, அந்த நிறுவனம்னாலும் சரி, லாங் டேர்மாக வந்து அந்த நிறுவனம் வந்து வளரவே வளராது. அது வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு எம்ப்ளாயிஸ் வந்து அவங்க ஹாப்பியாக இருந்தால் தான் அவங்க கம்பெனியோட வளர்ச்சியும் இருக்கும். உழைப்புக்கான ஊதியமும் அவங்களுக்கான ஸ்பேஸும் கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களும் வளருவாங்க. அவங்களோட சேர்ந்து நிறுவனம் மிகப்பெரிய லெவலில் வளரும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து எம்ப்ளாயிஸும் இல்லை படித்த இளைஞர்களை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உழைப்பை சுரண்டுறதும் அவங்களோட நேரத்தை விரயம் பண்ணுறதும் நிறைய வேலைகளும் நேரத்தையும் வாங்கிட்டு ஊதியத்தை ரொம்பவே கம்மியாக கொடுக்குறாங்க. அதில் நிறைய எம்ப்ளாயிஸ் ஒர்க்கர்ஸ் வந்து 15 மணி நேரத்துக்கும் அவங்க வந்து வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து உழைப்பை மட்டும் வாங்கிக்கிட்டு நிறைய ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்க வந்து சேலரி கூட வழங்குறதில்ல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால எம்ப்ளாயிஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்க்குள்ளேயும் மன அழுத்தத்துக்கும் வந்து உள்ளாகுறாங்க. ஸோ இதனால மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கும் இந்த கம்பெனிக்கும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். அதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே கம்மியாகும். ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருந்தாலும் சரி, கஸ்டமர் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயமோ அந்த அளவுக்கு எம்ப்ளாயிஸ் ஹேண்டலிங், அதாவது ஒர்க்கர்ஸும் ரொம்பவே முக்கியம். ஒர்க்கர்ஸ் எம்ப்ளாயிஸ் வந்து ஹாப்பியாக இருந்தால் தான் அந்த நிறுவனத்தோட வளர்ச்சி இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்பினேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.